ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த தக்காளியை பறித்து காயாகவே இருந்ததை வந்து வீடியோ போட்டிருந்தேன். பழுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இது எந்த வெரைட்டினா பீஃப் டொமேட்டோன்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லியிருந்தேன். இது தமிழில் வந்து நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது காசி தக்காளின்னு தான் தெரியுது. இது வந்து இந்த ஈஷா அந்த ஃபவுண்டேஷனில் அவங்க வந்து டென் டைப்ஸ் ஆஃப் டொமேட்டோ வந்து கல்டிவேட் பண்ணி கொடுக்குறது அந்த வெப்சைட்டில் தான் நான் அதை பார்த்தேன். இது வந்து காசி தக்காளின்னு போட்டிருந்தது. இந்த லைட் கலராக இந்த மாதிரி ஒரு சஃப்ரன் அந்த காவி கலரில் இருக்கிறது இருக்குது. ரொம்ப ரெட்டிஷாக வராது. இது ஒரு நாளைக்கு இன்னும் கொஞ்சம் ரெட் ஆகும், அவ்வளோதான், அதுக்கு மேலே வராது. இது வந்து நம்ம தக்காளி வந்து தக்காளி மாதிரி ரொம்ப ஜூஸியாக இல்லை, ரொம்ப ஃப்ளஷ்ஷு த சதைப்பற்று வந்து நிறைய இருக்குது. போ குழம்புல போடுறதுக்கு செய்கிறதுக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சட்டிலாக இருக்குது டேஸ்ட்டு. இது வந்து இந்த இன்னொன்று ரெண்டு மூணு நாளில் எல்லாமே பழுத்துரும். ஒவ்வொன்றா பழுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நான் அந்த வந்து அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் காயும் இல்லாமல் பழமும் இல்லாமல் அதெல்லாம் வந்து சட்னி அரைச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தக்காளியெல்லாம் சட்னி அரைக்கிறதுக்கு குழம்புல போடுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இதுதான் லாஸ்ட் பேட்ச்சு. செடியெல்லாம் போயிடுச்சு. இன்னும் நெக்ஸ்ட் இயர் தான் நான் வந்து போட்டு பார்க்கணும் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you all.